ஹை எம்ப்ளாயீஸ், இது உங்களுக்காக. உங்க வேலை தான் உங்க முழு வாழ்க்கைன்னு நினைக்காதீங்க. அது வெறும் ஒரு வேலை மட்டும்தான். அதற்கான விளக்கம் இதோ. 1. உங்க நிறுவனத்தை உங்க குடும்பம்னு நினைக்காதீங்க. நிறுவனங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் இருக்கும். உங்க நலனை பத்தி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. 2. உங்க கூட வேலை செய்யறவங்க எல்லாம் உங்க நண்பர்கள்னு நினைக்காதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் அவரவர் ஆசையும் குறிக்கோளும் இருக்கும். 3. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா நிறுவனம் உங்களை எளிதா மாத்திட்டு வேற யாரையாவது சேர்த்திக்கும். 4. பெரிய நிறுவனங்கள் சொல்ற எல்லாத்தையும் நம்பாதீங்க. அது எல்லாம் நம்மளை வேலைக்கு அடிமையாக்குறதுக்காக தான். 5. நீங்க வேலைக்கு போறது உங்கள் வேலையை பார்த்த சம்பளம் வாங்கத்தானே தவிர அது உங்கள் சொந்த கம்பெனி அல்ல. 6. வேலை மட்டும்தான் உங்க வாழ்க்கைன்னு நினைக்காதீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களை எதிர்பார்த்து இருக்கு. 7. நீங்கள் எவ்வளவுதான் விசுவாசமாய் இருந்தாலும் எந்த ஒரு நிறுவனமும் எதிர்பார்ப்பது திறமையான ஒரு ஊழியனைத்தானே தவிர நிரந்தரமான ஊழியனை அல்ல. கர்மாவின் 9 விதிகள். 1. இந்த உலகத்தில் நாம் பிறருக்கு எதை செய்தாலும் அது நமக்கே திரும்பி வந்து சேரும். 2. வாழ்வில் எதுவும் அதுவாக நடப்பதில்லை. நமக்கு தேவையானதை நாம் தான் நடத்திச் செல்ல வேண்டும். 3. சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் நிகழும். 4. நம்மை நாம் மாற்றிக்கொள்ளும் பொழுது நம் வாழ்க்கையும் நம்மை பின்பற்றி மாறும். 5. நம் வாழ்வில் நிகழ்பவற்றிற்கு நாமே பொறுப்பு என்று உணர வேண்டும். 6. நேற்று, இன்று, நாளை என இவை மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதே. 7. ஒரு சமயத்தில் இருவேறு விஷயங்களை சிந்திக்க முடியாது. 8. நம் நடத்தை நமது சிந்தனையும் செயலையும் பிரதிபலிக்க வேண்டும். 9. நம்முடைய முன்காலத்தையே நாம் பார்த்து கொண்டிருந்தால் நம்முடைய நிகழ்காலம் நம்மை விட்டு போய்விடும்.